ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றின ரொம்ப பெரிய தகவல்கள் இல்லை. பட் ஒரு மிரட்டலான அப்டேட் வந்து வந்திருக்கு இந்தியன்3 பற்றி. அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் முத. அதுக்கடுத்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இந்தியன்3 பொறுத்த வரைக்கும் சங்கர் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக எடுத்துகிட்டு இருக்க ஒரு மூவி அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் 2வே வந்து மிக்சட் ரெஸ்பான்ஸ் தான் வந்து இருந்துச்சு. படம் வந்து அந்தளவுக்கு பெரியா பேசப்படலை. ஆனால் இந்தியன்3 வந்து பார்த்தீங்கன்னா அந்த கதை கருவே அதில் தான் இருக்குது. இந்தியன் 2 போட்டதுக்கு மொத்தமாக இந்தியன் 2 இந்தியன் 3யும் சேர்த்து ஒரு பார்ட்டாக போட்டுருந்தா பயங்கரமாக இருந்திருக்கும். ஸோ அதை வந்து யோசிக்காமல் ஸ்கேம் பண்ணிட்டாங்க நிஜமாக சொல்லணும்னா. ஏன்னா 2 and 3 அது கமல் சார் சொன்னார் போல் இந்தியன்3 மட்டும் பண்ணிக்கலான்ட்டு. பட் சங்கர் சார் வந்து ஏற்றுக்கல அப்படிங்கிறது தான். பட் இந்தியன் 2 வந்து பெரிய ரெஸ்பான்ஸ் வந்து இல்லை. ஏன்னா அது வந்து கதை கிளை கதை அப்படி போயிட்டே இருக்கும், ஒரு கிறிஸ்பாக இருக்காது அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இது வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் நம்ம இந்தியன் 2 பார்த்த வரைக்கும், செகண்ட் ஹாஃப் வந்து இந்தியன் 3ல அந்த சேனாபதி கேரக்டர் வந்து அப்படி எலிவேட் பண்ணுறது இப்படி இருந்திருக்கும் படம். ஸோ அதுதான் வந்து பாயிண்ட்டே. அதை யாரும் வந்து புரிந்து கொள்ளாமல் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டை போட்டு கட் பண்ணிட்டாங்க. இப்போது இந்தியன் 2 கூட நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்துருப்போம். ஏன்னா இந்தியன்3 நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்குற மாதிரி வந்துருச்சு. நெட்ஃப்ளிக்ஸ் சைட்லேருந்து ப்ரெஷர் பண்ணுறாங்க போல், அந்த மாதிரி வந்து எங்களுக்கு சீக்கிரம் கொடுங்க, தேட்டர் ரிலீஸ் பண்ணுற மாதிரி தெரியல, இந்த வருஷம் நீங்கள் இந்த வருஷம் போயிடுச்சு, அடுத்த வருஷம் எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டு சங்கரை டிமாண்ட் பண்ணும்போது சங்கர் சார் வந்து அதை பற்றி பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் போல தெரியும். அவர் அடுத்த ப்ராஜெக்ட் வந்து போயிட்டாராம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த ப்ராஜெக்ட் எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை, பண்ணுறதுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போது ஒரு அதிரடி முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது கமல் சாரோடைய இந்தியன்3 படம் வந்து தேட்டர் கிடையாது, நெட்ஃப்ளிக்ஸ் வந்து மொத்தமாக போக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து நிறைய பேருக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி தான். பட் வேறு வழி இல்லை, production house has to make some decision அப்படின்றதான் லைக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ it's okay, இதில் வந்தாலும் சரி நாங்கள் பார்த்துக்கிறது ரெடி தான், விட்டு விடுங்க அப்படிங்கிறது தான். ஆனால் படம் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரே பார்ட்டாக வந்து முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை செய்ய தவறிவிட்டார்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகேங்களா. அடுத்து இன்றைக்கி பிரபல எழுத்தாளராக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இறந்துட்டார். ஸோ கமல் சார் கூட மிகப்பெரிய ஒரு க்ளோஸான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நிறையா படங்களில் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக இருக்கும். சரியா. அவர் வந்து ஸ்க்ரீன் ரைட்டரு, ஒரு ஆக்டர் வேறு, டைரக்டர் வேறு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சமூகத்துக்கும் பண்ணியிருக்காரு, சினிமாவுக்கும் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை நினைவு கூறும் வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு இறுதி அஞ்சலி செலுத்தி ஒரு ட்வீட் வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் வந்து போட்டிருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அவர் தான் சொல்லுவார் ஒரு இன்டர்வியூவில், ஞாபகம் இருக்கா, அதாவது கமலஹாசன் இல்லைன்னா ரஜினிகாந்த் வந்திருக்க முடியாது, ரஜினிகாந்தை உருவாக்குனதே, ஒரு நடிகனாக்கியதே கமல்ஹாசன் அவர்கள் தான் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்லுவார். ஏன்னா ரஜினி இல்லைன்னா கமல் இல்லைன்னா ரஜினி வந்து இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ அவருக்கும் நம்ம உங்கள் நான் சேனல் சார்பாக, கமல்ஹாசன் சேனல் சார்பாக ஒரு அஞ்சலியை நம்ம செலுத்திக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து சின்னி பிரகாஷ் நடன இயக்குனர், அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அவர் எல்லா டாபிக் பற்றி பேசுவார். மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன், நிறைய ஒர்க் பண்ணியிருக்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, நான் வந்து போய் நிற்பேன் அவர்கிட்ட நின்று டான்ஸ் பற்றி நான் அவ்வளோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவரே வந்து நிறைய விஷயம் பிடிச்சி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு எனக்கே வந்து ரொம்ப ஈஸியாக்கிடுவார். அவரோட ஒரு பயங்கர என்ஜாய்மெண்ட்டாகவும் இருக்கும். அது போக ரொம்ப ஈஸியாக அவருக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு அவர் கூட அப்படின்ற மாதிரி வந்து கமல் சாரை மிகைப்படுத்தி வந்து பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மூவிஸ் எல்லாமே மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். இன்னொரு கமலஹாசன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ன்ற மாதிரி அவர் லேட்டஸ்ட்டாக சாய் வித் சித்ரா அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பேசியிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஜியோ ஹாட் ஸ்டார்லேருந்து கமலஹாசன் அவர்களுக்கு நம்ம பிக் பாஸ் டீம் வந்து பார்த்திங்கன்னா அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கமல் சார் வந்து திருப்பியும் பிக் பாஸ் ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது தெரியல. டிஆர்பி 2 சீசனாக கமல் சார் இல்லாமல் ரொம்ப வந்து அடியாக இருக்கனால திருப்பி பழைய மாதிரியே கமல் சார் வச்சு போயிடலாமன்ற மாதிரி சீசன் 10க்கு வந்து பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ அதனுடைய முதல் கட்டம் தான் அவங்க வந்து இந்த ஜியோ ஹாட் ஸ்டார் நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதில் பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு அப்படின்னா கமல் சார் வந்து பிக் பாஸையும் அரசியலையும் ப்ளஸ் ஆக்டிங்கையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரில. So hoping for a good news. ஆனாலும் கமல் சார் பிக் பாஸுக்கு எனக்கு தெரிஞ்சு இனிமேல் பிக் பாஸ் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவ்வளோதான், பல்ஸ் இல்லை, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறதுனால கமல் சார் வந்து திருப்பி வருவாரா வரலாம், வந்தாலும் ஓகே, வரலனாலும் ஓகே தான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.